கவி கிட்ட போயிட்டு ஏதாச்சும் நம்ம இப்போ வெறுப்பேத்தணுமே. அன்னைக்கு சும்மா என்ன ஆச்சுன்னு கேட்டதுக்கு என்ன சொன்ன நீ? நீங்க இங்க வேலை பார்க்க தானே வந்திருக்கீங்க, வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க, தேவையில்லாதெல்லாம் பேசாதீங்கன்னு சொன்னல நீ. கொய்யால இன்னைக்கு இருக்குடி உனக்கு. வரேன் வரேன்.
என்ன கடுப்பேத்தி அனுப்பி விட்றீங்க. கண்டிப்பா உங்களுக்கு நான் ஆப்பு வைக்காம விட மாட்டேனே. அப்போ அதித் தான் நம்ம நினைச்ச விச்சுனா விச்சுக்கு நம்மள ஞாபகம் இருக்கணும்ல. ஒருவேளை இப்போ வந்து பேசுவான்னு நினைக்கிறேன் விச்சு. விச்சுவா வந்து கேட்பாங்களா இல்லை அதித்தா வந்து கேட்பாங்களா? விச்சு வந்து என்னை ஞாபகம் இருக்கான்னு கண்டிப்பாக கேட்பான். நானும் எனக்கு ஞாபகமே இல்லைன்னு தான் சொல்லுவேனே. நான் இதை எப்படி மறந்தேன்? விச்சு விச்சுவும் அதித்தும் ஒன்றுனா எப்படி? விச்சு என்னோட ஃப்ரெண்டாச்சே, ஆனால் அதித் அப்படி இல்லையே. எனக்கு இப்போ என்ன பண்ணுறதுனே தெரியலையே.
<laughs> ஓஹோ, மேடம் தோதான் நின்றுட்டு இருக்காங்களா? இந்த வரண்டி வரேன். <clears throat> ஹோய்,
இவங்க எதுக்கு வந்திருக்காங்க இப்போ? ஒருவேளை நான் நினச்ச மாதிரி நான் தான் விச்சுன்னு சொல்லிட்டு பேச வந்திருக்காங்களோ?
கூப்பிட்டு இருக்கேன், ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லாம நிக்கிறத பாரு.
ஆ சொல்லுங்க, கேட்குது.
நேத்து மேடம் என்ன பார்த்து என்ன சொன்னீங்க?
நான் என்ன சொன்னேன்?
வேலை பார்க்க தானே வந்திருக்கீங்க, வேலையை மட்டும் பார்த்துட்டு போங்க, தேவையில்லாம என்கிட்ட வந்து எதுவும் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொன்னீங்களா இல்லையா?
ம் ஆமாம், கவி கிட்ட ஏன் இப்போ இவர் திடீர்னு இதை பற்றி இவங்க வந்து பேசிகிட்டு இருக்காரு?
இனி நீங்க இது போல வார்த்தையை என்கிட்ட சொல்ல முடியாது.
ஏன்?
ஏன்னா இதுதான் எங்க அத்தை மாமா கடையாயிடுச்சே.
என்ன அத்தை மாமா கடையா? புரியல.
ஆ புரியலையா? இருங்க, புரியுற மாதிரி சொல்லித்தரேன்.
ஏன்
புரியுற மாதிரி சொல்லித்தரணும்ல,
அதுக்கு
கிட்ட வந்தாதான் அப்படி சொல்றதுக்கான மூட் வரும்.
இவர் என்ன இப்படி பேசுறாரு திடீர்னு? நீங்க கொஞ்சம் தள்ளி இருந்தே எதனாலும் என்கிட்ட பேசுங்க.
<laughs> கொய்யால என் கிட்டயே நேத்து நீ என்ன சொன்ன?
ஏன் இப்படி பார்த்துட்டே இருக்கீங்க?
இல்ல, அத்தை மாமா கடன் சொன்னல, அதை எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக வந்திருக்கேன். நீங்க பின்னாடி தள்ளி தள்ளி போனா நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுவேன்?
நீங்க இங்க இருந்தே சொல்லுங்க.
ஓகே, அதாவது என்னன்னா, எங்க அம்மா இன்னைக்கு என்கிட்ட சொன்னாங்க, உங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட் உங்க ஃப்ரெண்டோட ஹஸ்பண்ட்னு சொல்லாதடா, அது உனக்கு அத்தை மாமா முறை, இனி அத்தை மாமான்னு கூப்பிட்டு பழகு, அதுதான் மரியாதையா இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நான் என்ன சொல்ல வரேன்னு புரிஞ்சிருக்குமே.
ஆ
ஹலோ மாமா பொண்ணே.
மாமா பொண்ணா?
இனி என்கிட்ட அதை பத்தி பேசுறதுக்கு உரிமை இல்லை, இதை பத்தி பேசுறதுக்கு உரிமை இல்லை, வந்து வேலையை மட்டும் பார்த்துட்டு போகணும், இப்படி எல்லாம் ஏதாவது சொன்னேன்னு தெரிஞ்சிச்சுன்னு வச்சுக்கோ, என் மாமா அத்தை கிட்டேயே போட்டு கொடுத்துருவேன். வரட்டா?
அட்ரா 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 சக்க.
ஹே மீனா, நீங்க எப்போ வந்தீங்க?
உங்க அத்தை பொண்ணுகிட்ட பேச வந்தீங்கல்ல, அப்பவே வந்துட்டேன். என்ன பேச்சு, சூப்பர் தலை சூப்பர் தலை, நீங்க வேற மாதிரி.
<laughs> Thank you. நான் எதுவும் தப்பா பேசல மீனா.
சேச்சே, ஒரு மாமா பொண்ணுகிட்ட எவ்வளோ உரிமையா பேச முடியுமோ அவ்வளோ உரிமையா பேசுனீங்க. இதுல என்ன தப்பு இருக்கு? ஐயையோ, கவி ஏன் இப்படி முறைக்கிறாங்க? தப்பிச்சுட்ரா கைப்புள்ள. <laughs> சரி, எனக்கு ஏன் எனக்கு என் வேலை நிறைய இருக்கு, நான் பார்க்க போறேன். டாடா பாய்.
ஓய்,
என்ன?
இப்போ கவி என்னோட முறை பொண்ணு,
ம்
எல்லாம் புரிஞ்சிச்சுல்ல?
ம்
அப்போ சரி, வரட்டா? வேலையை முடிச்சிட்டு கூப்பிடு மாமா பொண்ணே, மாமா வெளியே வெயிட் பண்றேன். <laughs> நல்லா குழம்பி போயிருப்பா. குழம்பட்டும் குழம்பட்டும், அதுதான் எனக்கும் வேணும். என்னையவே உங்க வேலையை மட்டும் பாருங்கன்னு சொன்னால இவ தேவைதான் இவளுக்கு. <laughs> சாரிடி செல்லம், சந்தோஷத்துல தலைகாலு புரியாம இருக்கேன். <laughs>
ஆமா, இப்போ இங்க என்ன நடந்துச்சு? நான் ஒன்று நினைச்சா அது ஒன்று நடக்குது. நான் தான் விச்சு, என்ன ஞாபகம் இருக்கா அப்படி இப்படின்னு கேட்க வருவாங்க பேசுவாங்கன்னு நினச்சா இவங்க என்ன மொத்தத்தையும் குழப்பி விட்டுட்டு போறாங்க. நான் அவங்களுக்கு முறை பொண்ணா? ஏன் அப்பா அம்மாவை அத்தை மாமான்னு கூப்பிடுறாங்க? ஐயோ, கொஞ்சம் நெஞ்சம் புரிஞ்சிருந்ததையும் இப்போ மொத்தமாக குழப்பி விட்டுட்டு போயிட்டாங்களே இவங்க. ஐயையோ, எனக்கு இப்போ தலை பிச்சுக்குது, ஒன்றுமே புரியல. அம்மா பக்கத்தில் இருந்திருந்தா எதனாலும் கேட்டிருக்கலாம். இப்போ அம்மாவும் பக்கத்தில் இல்லை. இனி ஃபோன் பண்ணி கேட்டால் சரிப்பட்டு வராது. வீட்டில் போய் தான் இதை பற்றி நம்ம அம்மா கிட்ட கேட்க முடியும். ம் அப்போனா அது வரைக்கும் நம்ம மண்டையை போட்டு பிச்சுக்கிட்டு குழம்பி குழம்பி இருக்கணுமா? ஐயோ முருகா, இது ஏன் எனக்கு வந்த சோதனை? ஐயையோ, முறைக்கிறாளே. ஏய், என்ன அவன் என்ன பேச்சு பேசிட்டு இருக்கான்? என்ன நீ கையை பிடிச்சி தர தர தரன்னு மாடி இழுத்துட்டு வர மாதிரி இழுத்துட்டு வரல, இதுல என்ன அடிக்கிறடி நீ?
நீ அவரை ஒண்ணுமே பேசல, அவர் பேசுனது மட்டும்தான் உன் கண்ணுக்கு தெரியுது, உன் காதுல கேக்குது இல்ல? ஏய், நீ தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. நீ எதுக்கு ரூட்டை மாத்திட்டு கொண்டு போயிட்டு இருக்க? அவன் பேசுனதை மட்டும்தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் பேசுனதெல்லாம் நீ சொல்லாத. அவன் எவ்வளோ நாள் என்னை என்னெல்லாம் கொடுமை பண்ண தரான். ஆ சொல்லுடி சொல்லு, நீ இதுவும் சொல்லுவ, இதுக்கு மேலேயும் சொல்லுவ. நீ பேசுனது ஒண்ணுமே உனக்கு தெரியாது. ஏய், சொன்னதே சொல்லிட்டு இருக்காதப்ப. இங்க பாருடி நவமித்ரா, இதுக்கும் மேல நீ போகணும்னு வச்சுக்கோ, அவர் உன்னை சும்மா விட மாட்டாரு. அப்புறம் எதாவது நடந்துச்சுன்னா எனக்கு தெரியாது. ஓ, நான் பழைய மாரி பயந்துட்டு இருப்பேன்னு நினைச்சியோ? இனிலாம் பயப்படுறது கிடையவே கிடையாதே. இவ்வளோ நாள் இதெல்லாம் எங்கள் அம்மா கிட்ட சொன்னா தேவையில்லாத பிரச்சனை வருமேன்ட்டு தான் நான் சொல்லாமல் இருக்கணும்னு நினச்சேனே. ஆனால் இனி நான் சொல்லாமல் இருக்க மாட்டேன். ஏன்னா எங்கள் அம்மா ஃப்ரெண்டோட பையன் தானே இவன், அதனால போட்டு கொடுத்தா அவனுக்கு நல்ல டோஸ் தான் கிடைக்குமே. அதுலேயும் அவங்க அப்பா நல்லா வச்சு செய்வாங்க அவனை. ஏய் வேணாண்டி, பாவம் அவர் நல்லா படிக்கிற பையன் வேற சொல்லிக்கிட்டு இருக்காங்க எல்லாரும். நீ தேவையில்லாம இதெல்லாம் போட்டு கொடுத்தா அவர் படிப்பை நிறுத்திடாம பார்த்துக்கோ. அவனோட படிப்பெல்லாம் யாராவது நிறுத்துவாங்களா? அதெல்லாம் நிறுத்த மாட்டாங்க. ஆனால் அவனை நான் சும்மா விட மாட்டேன், படி வாங்கியே ஆகுவேன். ஒருவேளை படிப்பில் கையை வச்சுட்டா, அதாவது இனி படிக்கவே விடக்கூடாது அப்படின்னு அவங்க வீட்டில் முடிவெடுத்து படிக்க விடாமல் பண்ணிட்டாங்கன்னா நீ என்ன பண்ணுவ? அப்படியெல்லாம் நடக்கவே விட மாட்டேன் நான். சப்போஸ் அவங்க வீட்லேயே அவனை படிக்க அனுப்பாமல் காலேஜ்லேயே அவனை சேர்த்துக்காம போனால் நீ என்ன பண்ணுவ? எல்லா தப்பும் என் மேலே தான் சொல்லி நான் எல்லார்கிட்டையும் சாரி கேட்பேன். ஆஹா, என்ன ஆஹா? என்னால் ஒருத்தனோட படிப்பு வேஸ்ட்டாக போகிறது எனக்கு பிடிக்காது. அதுவும் அவன் நல்லா படிக்கிறான்னு வேற சொல்கிற, என்னால் எப்படி அதை விட முடியும்? ம் என்னடி ஆஹா ஊஹூன்னுட்டு இருக்க? இல்லை, அவ்வளோ கரிசனை இருக்கா உனக்கு? அதெல்லாம் ஒரு மண்ணாங்கட்டியும் இல்லை. நீ இவ்வளோ கோவப்பட்டு சண்டை போட்டுட்டு இருக்கிறதுக்கு சப்போஸ் நான் சொன்ன மாதிரி நடந்துச்சுன்னு வச்சுக்கோயேன், அந்த டைமில் போயிட்டு நீ அவன்கிட்ட சாரி கேட்டு எல்லார்கிட்டயும் சாரி கேட்டு இருக்கிறதுக்கு இப்போ நீ இவன்கிட்ட ஜஸ்ட் ஒரே ஒரு சாரி கேட்டனா இவ்வளோ பெரிய பிரச்சனை வராது, சண்டையெல்லாம் எப்போவோ முடிஞ்சிருக்கும். அதனால் நான் இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஜஸ்ட் ஒரே ஒரு மன்னிப்பு, ஒரே ஒரு சாரி மட்டும் கேட்டுட்டேன்னு வச்சுக்கேன், நம்ம எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிடலாம், ஒரு ப்ராப்ளமும் இல்லை, நிம்மதியாக இருக்கலாம். ஏன் எப்படி எப்படி நீயும் வருணும் ஜாலியாக லவ் பண்ணிட்டு சுற்றுறதுக்கு நான் அந்த கருவண்டு கூட ஃப்ரெண்ட் ஆகணுமா? ஐயையோ கண்டுபிடிச்சிட்டாளே. மைண்ட் வாய்ஸ் நினச்சி சத்தமாக பேசிட்டடி குரங்கு. தோபர் ஒன்னே ஒன்று கேட்டுக்கோ, இந்த உலகமே அழிஞ்சாலும் சரி நானும் அவனும் ஃப்ரெண்டாகவே மாட்டோம், புரிஞ்சுதுல? இனி தேவையில்லாம அவன் கூட ஃப்ரெண்ட் ஆகும்னு சொல்லிட்டு இருக்காத. அவனை பார்க்க பார்க்க வயிற்றுச்சலாகுது, பத்திக்கிட்டு எரியுது எனக்கு. ம் நான் வேணா தண்ணி ஊற்றி அணைக்கட்டா? என்ன? ஐயோ ஒன்றும் இல்லடி, நான் கிளாஸ் ரூம் போக போகிறேன், வரியா இல்லாட்டி இங்கே நின்று பெராக்க பார்த்துட்டு இருக்கியா? ஆ நான் வரேன் நான் வரேன், விட்டு போயிடாத. வந்து தொலை, இரிட்டேஷன் பண்ணிக்கிட்டு இருப்பா எருமை. பெ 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 போடி, நீ அங்கே நின்று தனியாக புலம்பிக்கிட்டே இரு, நான் போயிட்டேன். ஐயோ நானும் வரேன்.
மச்சான், தேவையில்லாத பிரச்சனை வேண்டாமேன்ட்டு தான் என்னை இப்படி இழுத்துட்டு வந்த இல்ல? அப்படி இல்லை மச்சான். வேற எப்படி? இங்க பாரு, நீ கேட்குற டோனே சரியில்லை, நான் எதுவும் சொல்ல மாட்டேன். அப்புறம் அவ என்னடான்னா அவ கையால தான் எனக்கு சாவுன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. நீ என்ன நைஸா கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்துட்டல, எவ்வளவு தைரியம் தான் அவ அப்படி சொல்லுவா. டேய், நீ என்னை இழுத்துட்டு வரும்போது நான் உன்னை உன்னை விட்டுருந்தேன்னா என்னடா இருப்ப நீ? கீழே விழுந்திருப்ப மச்சான். ஆ, நீயே கீழே விழுந்திருப்பேன்னு சொல்ற. அப்ப அவ நிலைமையை யோசிச்சு பாரு. அவளை நான் உன்னை விட்டுருந்தேன்னா அவ எங்க போய் கடந்திருப்பா? எவ்வளவு தைரியமா என்கிட்ட வந்துட்டு பேசிட்டு இருக்கா. ஐயோ, அப்படிலாம் எதுவும் பண்ணி தொலைச்சிடாத மச்சான். நீலாம் அடிச்சனா அவன் செத்துக்கத்து கூட போயிடுவா, சொல்ல முடியாது. ஆ, அது ஏன்டா அவளுக்கு தோண மாட்டேங்குது? சும்மா சும்மா என் கூட சண்டைக்கு வந்துட்டே இருக்கா. ஒரு லெவலுக்கு மேல என்னால பொறுமையா இருக்கவே முடியாது. ஏதாவது விபரீதமா நடந்துருச்சுன்னா எனக்கு தெரியாது. இப்பவே நான் சொல்லிட்டேன் அவன்கிட்ட. ஆ மச்சான்? டேய், கோவத்துல ஏதாவது அவளை அடிச்சிட போறேன்றது தான் நான் சொல்ல வரேனே. நீ ஏன் எதனா ஒன்று கற்பனை பண்ணிட்டு இருக்காத. இல்ல, எனக்கு அப்படி தோணல, அதான். செருப்பால் அடிப்பேன் நாயே. பல்ல காமிக்காத எரும மாடு. இது போல கேவலமாலாம் உன்னால தான் கற்பனை பண்ண முடியும். சிரிக்காத, கழுத கணிக்கிற மாதிரி இருக்கு. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். நான் உன்கிட்ட ஒன்று கேட்கணும்னு இருந்தேன், அதுக்கு ஒழுங்கா ஆன்சர் பண்ணிடு. கேட்டு தொலை. ஆமா, இவ்வளோ நாள் இல்லாத நவமித்ரா இன்னைக்கு மட்டும் வந்துட்டு உங்க அம்மாவை புகழ்ந்து புகழ்ந்து பேசிட்டு இருந்த மாதிரி இருந்துச்சு. ஏதோ குரங்கு கையில பூமாலை அப்படி இப்படி சம்திங் ஏதோ பேசின மாதிரி இருந்துச்சு. என்ன? போய் அவகிட்ட கேட்க வேண்டியது தானே, எதுக்கு என்கிட்ட வந்த இது கேட்க? நீ தானே என் ஃப்ரெண்டு, சொல்லுடா. இவ்வளோ நாள் உங்களுக்குள்ள என்னடா பிரச்சனை பிரச்சனைன்னு கேட்கும் போதெல்லாம் ஒன்றும் சொல்லாம இருந்துட்டு இப்ப நவமித்ராவா வந்து உங்க அம்மாவை புகழவே என்னால கண்டுபிடிக்க முடிஞ்சது உங்களுக்குள்ள ஏதோ ரிலேஷன் இருக்குன்னு. சொல்லு, என்ன மறைச்சுக்கிட்டு இருக்க என்கிட்ட இவ்வளோ நாளா? டேய் குரங்கு, நீ வாயை திறந்தாலே உன் ஆளை பத்தி புகழ்றதுக்கு தான் டைம் கரெக்டா இருக்கு. இதில் நான் எங்கிருந்து உன்கிட்ட இதை பத்தி சொல்றது? ஓ, நான் அனினாவை பார்க்கறதுக்கு முன்னாடி அனினாவை பார்க்கறதுக்கு முன்னாடிலாம் எனக்கு இவங்க ரிலேஷன்ஸ்லாம் தெரியவே தெரியாது. டேய் உண்மையா சொல்லுடா. டேய் குரங்கு, நான் சொல்றது தான் உண்மை. இந்த நவமித்ரா இருக்கால, எங்க அம்மா ஃப்ரெண்டோட பொண்ணா அது. என்னடா சொல்ற? ஆமா ஆமா, நேத்து தான் எனக்கே தெரியும். ஓ ஓகே, காலையில வரும்போது சொல்லியிருக்கலாம்ல. காலையில வரும்போது நீ கொஞ்ச நேரமாவது வாங்கி மூடி இருக்கணும். அனினாவை பத்தியே பேசிட்டு வந்த, பின்ன நான் என்ன பண்ண முடியும்? ம் சரி, வாஸ்தவம் தான், அதை விடு. ஆக நவமித்ரா உங்க அம்மா ஃப்ரெண்டோட பொண்ணு. உனக்கு என்ன முறை? அந்த இலவுலாம் எனக்கு தெரியாது. உங்க அம்மா சொல்லும் போதே எதுவும் சொல்லலையா? அம்மா சொல்லும் போது உங்க காலேஜ் தான்டா கம்ப்யூட்டர் சயின்ஸு, நவமித்ரா பேரு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் அப்பப்போ போய் பார்த்துக்க சொன்னாங்க, ஃப்ரெண்டாக இருந்து நல்லா பார்த்துக்கோ அப்படின்னு சொன்னாங்க. வேற எதுவும் சொல்லலை.
ஐயா என்ன? இல்ல மச்சான், ஃப்ரெண்டா இருந்து பாத்துக்கணும்னு சொல்லியிருக்காங்க பாரு, அதுவும் உன்கிட்ட அவளை. நானே அதை நினைக்கும் போது பயங்கர காண்டில் இருக்கேன். ஒழுங்கா வாயை மூடிட்டு ஓடி போயிடு. சரி சரி மச்சான், நான் எதுவும் பேசல, வா கிளாஸ் ரூம் போலாமா? டேய் சிரிக்காதடா, இதுக்கு தான் நான் சொல்லே கூடாதுன்னு இருந்தேன். சாரி சாரி மச்சான், சாரி. ஆனா இன்னைக்கு அவ பேசின பேச்சு, அதுவும் என்னை கொன்னுடுவேன். ஆ என்னெல்லாம் பேசினா, அதுக்கெல்லாம் அவ கண்டிப்பா வாங்கி கட்டுக்குவாடா பாரு. என்னடா பண்ண போற? கோபம் வர மாதிரியே காமெடி பண்ணிக்கிட்டு இருக்க. ஆனா நீ எப்போ என்கிட்ட நல்லா வாங்கி கட்டிக்க போறியோ தெரியல. சரி வா கிளாஸ் ரூம் போலாம். வந்து தொலை.
எனக்கு எவ்வளோ சந்தோஷமா இருக்கு இப்போ. என் பையன் இவ்வளோ நாளாக கண்மணியோட கடையில் தான் வேலை பார்த்துட்டு இருந்திருக்கான். அதை நினைக்கும் போதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாம், இதை கண்மணிக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும்னு நினச்சோமே, மறந்தே போயிட்டோம். அதுக்குள்ள ஃபோன் பண்ணி சொல்லணும் ஒரு வார்த்தை. ஆ ரிங் போகுது, எடுப்பாலும் என்னமோ தெரியலையே. யாரோ ஃபோன் பண்றாங்க போலயே. சுடர் கூப்பிடுறா. ஹலோ சுடர்.